உங்க வீட்டுல உப்பு தண்ணி பேசுறீங்களா கவலையே வேண்டாம் இந்த மாதிரி பைப்பில் உப்பு படியுதா பாத்ரூம் டைல்ஸ் உப்பு படியுதா பைப் ஃபிட்டிங்ஸ்ல உப்பு அடைச்சிக்குதா அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்மளோட டிவைஸ் இன்ஸ்டால் பண்ணணும் அந்த பிரச்சனையே இருக்காது அண்ணா வணக்கங்கண்ணா வணக்கம் அண்ணா உங்க பேரு உங்க நிறுவனத்தினுடைய விலாசம் கொஞ்சம் சொல்லுங்க என்னோட பேரு ஜீவன் நிறுவனத்தோட பேரு அல்ட்ரா வாட்டர் டைப் மலைப்பட்டியில நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கு அண்ணா இந்த டிவைஸ் இந்த கருவியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா இது என்ன பண்ணும் நம்ம டிவைஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பைப்ல உப்பு படிங்க இந்த பிவிசி பைப் உப்புங்க இந்த மாதிரி உப்பு படிந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாட்டர் லைன் எல்லாம் பிளாக் ஆகிடும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராமல் இருக்கிறது அது இல்லாமல் டைலெட்ஸ்ல பாத்ரூம்ல வாஷ் பேசிங்ல பைப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா உப்பு கட்டி தண்ணி கொஞ்ச நாள்லயே வந்து அடைச்சிருக்கும் அந்த மாதிரி அடைக்காம இருக்கிறதுக்காக நம்மளோட டிவைஸ் வந்து ப்ரீ ஃபில்ட்ரேஷன் मेथडல பண்றாங்க. அண்ணா வீட்டுக்கு மட்டும் தான் பண்றீங்களா இல்ல அபார்ட்மெண்ட் கல்யாண மண்டபம் ஸ்கூலுக்குன்னு பண்றீங்களா? வீடு, பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்ஸ், ஸ்கூல், காலேஜ், கோலிபொண்ணை குடுத்துறீங்க. बॉयலர்ஸ் யூஸ் பண்ற இடம், ரைஸ் மில் அண்ணா எத்தனை HPல இருந்து எத்தனை எச்பி வரைக்கும் இருக்குங்க? நான் மினிமம் வந்து 1 HP ல இருந்து இருக்குங்க.

நம்ம டிவைஸ் வந்து தமிழகத்துல எந்தெந்த பகுதி வரைக்கும் நீங்க மாட்டி கொடுத்துருக்கீங்க நம்ம சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பகுதியிலுமே மாட்டிருக்கோம் திருச்சி சேலம் நாமக்கல் தருமபுரி கோயம்புத்தூர் தாராபுரம் காங்கேயம் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லமே பாய்லர்ஸ் மண்டபம் இந்த மாதிரி இடங்கள்லாம் பண்ணிருக்கோம் ஆனா இது இப்ப எத்தனை நாளைக்கு ஒருக்க வீட்டுல மாட்டுறோம்னு வச்சுக்கோங்க எத்தனை நாளைக்கு ஒருக்க நம்ம சுத்தம் பண்ணுங்கண்ணா